தேவனுக்கே மகிமை. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 9:10. தேவனாகிய கர்த்தரை தாபரமாக கொண்டால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தரிடம் நம்பிக்கை கொண்டு அனுதினமும் வேதத்தை வாசித்து வர வேண்டும். நாம் கர்த்தரை மறந்தால் சத்துரு நம் இதயத்தில் தீய சிந்தனையை விதைத்து விடும். நமக்கு அந்த நோய் இருக்குமோ, இந்த நோய் இருக்குமோ, நாம் மரித்து விடுமோ என்று மரண பயத்தை கொண்டு வந்து நம் வாழ்க்கையில் முன்னேற முடியாத அளவுக்கு தடைகளை கொண்டு வந்து நம் சிந்தனைகளை அவன் கட்டி ஆழ்ந்து விடுவான். அதனால நம் தினமும் வேதத்தை வாசித்து கர்த்தர் கிருபையில் நாம் வாழ வேண்டும். அப்போ கர்த்தரின் கரம் நம்மோடு எப்பொழுதும் இருக்கும். நமக்கு எந்த தீய சிந்தனையும் வராது, நமக்கு பொல்லாப்பு நேரிடாது, எந்த தீங்கும் வராது. ஆமென்.